தேவனுடைய பரிசுத்த நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 182வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு, வேதத்தில் 11 முதல் 20 வரை, 11 முதல் 20 வரைக்கும் உள்ள எண்களை நாம் படிக்கப் போகிறோம். 11, 12 என்று 20 எண்கள் வரைக்கும் நாம் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். ஓகே, எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறீங்களா? நிகழ்ச்சிக்குள் கடந்து போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, முதலாவதாக 11 என்ற எண்ணை வேதாகமத்தில் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். 11 என்ற எண், அதற்கான துணுக்கை நான் கொடுக்கிறேன். 12இல் ஒன்று குறைந்த அனுபவம். 12இல் ஒன்று குறைந்த அனுபவம். இதை நீங்கள் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். 11 என்ற எண் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுவும் 12இலே ஒன்று குறைந்த அனுபவத்தோடு அது சொல்லப்பட்டுள்ளதை பார்க்கிறோம். அது எங்க இருக்குது? ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. 11 என்ற எண் எங்க இருக்கிறது? 11, 12ல ஒன்று குறைவது என்று சொன்னால் நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். 12 சீடர்கள். அந்த 12 சீடர்கள்ல ஒரு சீடன், அதாவது யூதாஸ், நாண்டு கொண்டு செத்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த சீசனுக்கு பதிலாக சீட்டு போட்டு இன்னொரு சீசனை தெரிந்து கொள்கிறார்கள். அது மத்தியா என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 1:26 நாம் படிக்கலாம். 11 என்ற எண் வருவதை நாம் பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு செல்வோம். 12 வேதாகமத்திலே செழிப்பு அதை பற்றி பேசும் பொழுது, ஒரு இடத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த எண் வருவதை பார்க்கிறோம். செழிப்பை பற்றி சொல்லப்படும் பொழுது இந்த எண் வருவதை பார்க்கிறோம். வேதாகமத்திலே ஒரு இடம், அந்த இடத்துல 12 என்ற எண் வருவதை நம்ம பார்க்கிறோம். எங்கே 12 என்ற எண் வரும் ஒரு செழிப்பான ஒரு பகுதி எங்க பார்க்கிறோம்? இஸ்ரவேல் ஜனங்களுடைய வரலாற்றுல, அவங்களுடைய பிரயாணத்துல ஓகே, 12 நீரூற்றுகள். ஏலிம் என்ற இடத்துக்கு வரும் பொழுது அங்கே 12 நீரூற்றுகள் இருந்ததாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? 12 நீரூற்றுகள். எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 9வது வாக்கியத்திலே விடை இருப்பதை பார்ப்போம். எண்ணாகமம் 33:9. ஓகே, இந்த நாளில் மூன்றாவது கேள்வி செல்வோம். இந்த கேள்வி 13 என்ற எண் சம்பந்தமாக வேதாகமத்திலே ஒரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். 13, நிறைய 13 இருக்கிறது. இது ஒரு தேதி சம்பந்தப்பட்ட ஒன்று. வேதாகமத்திலே தேதி சம்பந்தப்பட்ட ஒன்று 13ஆம் தேதி என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கும். அது எது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். 13ஆம் தேதி. இந்த நாளில் ஒரு பெரிய கட்டளை பிறப்பிக்கப்பட்டதாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இந்த 13ஆம் தேதியில எஸ்தர் புத்தகத்தில் இருப்பதை பார்க்கிறோம். அகாஸ்வேரு ராஜா யூதர்களை அழிக்கும்படியாக கட்டளை கொடுத்த நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஆதார் மாதம், அதாவது 12வது மாதம் 13ஆம் தேதி என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டுள்ளது. 13ஆம் தேதி எஸ்தர் புத்தகத்துல 3ஆம் அதிகாரம் 13வது வாக்கியத்துல விடையிருப்பதை பார்க்கிறோம். எஸ்தர் 3:13. ஓகே, இந்த நாளில் நான்காவது கேள்வி செல்வோம். எண் 14 கண்டுபிடிக்க போகிறோம். யோசித்து பாருங்க, எண் 14 பற்றி வேதாகமத்தில் எங்கேயாவது படித்த ஞாபகம் இருக்கிறதா? எண் 14 தப்பு நமக்கு ஞாபகம் வரலாட்டியும் அந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது இவ்வளவு எளிதான கேள்வியா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படிதான். ஆனா ஒவ்வொன்றா படிக்கும் பொழுது நமக்கு ஏதோ புதிர் போல இருக்கும், இப்படி நம்ம கேள்விப்பட்டது இல்லையா அது போல இருக்கும். ஆனா ஒவ்வொன்றா படிக்கும் பொழுது ரொம்ப எளிதான கேள்விகளாக இருக்கும். 14 வேதாகமத்தில் எண் 14 எங்க படிக்கிறோம்? 14. நான் நபரை சொல்லிடுறேன், நீங்க கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். யாக்கோபு. யாக்கோபுடைய வாழ்க்கையில் இந்த எண் வருவது பார்க்கிறோம். 14. எப்படி இந்த யாக்கோபு லேயாளுக்காகவும் ராகேலுக்காகவும் 14 வருஷம் அவனுடைய மாமனுடைய ஆடுகளை மேய்த்ததாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம். 14 வருடங்கள் இந்த லேயாளுக்காகவும் இன்னும் ராகேலுக்காகவும், இது போக இன்னமும் ஒரு ஆடுகளை மேய்த்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படின்றால் 14 என்பது யாக்கோபுடைய சரித்திரத்துக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் செல்வோம். அடுத்ததாக எண் 15 நாம் கண்டுபிடிக்க வேண்டும். 15, எண் 15 இது ஒரு அளவு சம்பந்தமாக சொல்லப்பட்டுள்ளது. 15 அதை ஒரு அளவுக்கு சம்பந்தப்பட்டு சொல்லப்பட்டுள்ளதை பார்க்கிறோம் வேதாகமத்துல. எங்க பார்க்கலாம்? ஆதியாகம புத்தகத்துல விட இருக்குது. 15 எங்க பார்க்கலாம்? 15 நோவாவுடைய சம்பவத்துல தான் இருக்குது. நோவாவுடைய சம்பவம் 15. நோவாவுடைய சம்பவத்துல மழையினால் அழிவு ஏற்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அந்த தண்ணீரின் அளவை பற்றி பேசும் பொழுது மலைக்கு மேலாக 15 முழம் இருந்ததாக பார்க்கிறோம். தண்ணீரின் அளவு அரராத் மலையில அந்த பேழை நிற்குது. அந்த மலைக்கும் மேலாக 15 முழம் தண்ணீர் தேங்கி நின்றதாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 20வது வாக்கியத்துல விடை இருக்கிறது. ஆதியாகமம் 7:20. அடுத்ததாக எண் 16 கண்டுபிடிக்க போகிறோம். இப்ப கண்டுபிடிங்க. எண் 16 பத்தி யோசிங்களேன். வேதாகமத்துல எங்கேயாவது இருக்குதா எண் 16? 16 இது ஒரு வயது சம்பந்தப்பட்டது. 16 ஒருவருடைய வயது சம்பந்தப்பட்டு பேசப்படுகிறது. ஒருவருடைய ராஜ்ய பாரத்தை கணக்கிடும்படிக்கு இது சொல்லப்பட்டுள்ளது. 16. இப்போ இந்த முறை நீங்க இந்த எண்களெல்லாம் படித்து வச்சுட்டீங்கன்னு சொன்னா அடுத்தது உங்களுக்கு ஞாபகத்துல வந்துடும், மறக்க முடியாது. இப்படி வரிசையா எண்களை படிக்கும் பொழுது அடுத்தது ஒரு வேதத்தை திரும்பி படிக்கும் பொழுது நமக்கு நன்றாக நினைவு கூறும். 16. ஒரு ராஜா 16 வயதுல ராஜாவானார். ஒருவர் 16 வயதுல ராஜாவானாரு யூதாவில. யார் அப்படின்னு சொன்னா உசியா ராஜா. உசியா ராஜா 16 வயதுல ராஜாவானதாக சரித்திரம் கூறுகிறது. ஓகே, இந்த நாளின் ஏழாவது கேள்வி 17 என்ற எண்ணை கண்டுபிடிக்க வேண்டும். டப்புன்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். 17 சொன்னா 2-3 இடங்கள் இருந்தாலும் 17ங்கிற எண் அடியேன் எடுத்து வைத்த பதில் யாக்கோபுடைய சரித்திரத்தில் இருக்கு. யாக்கோபுடைய சரித்திரம். யாக்கோபுடைய சரித்திரம்னா நம்ம எங்க படிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யாக்கோபுடைய சரித்திரத்துல எண் 17 கண்டுபிடிங்க பார்க்கலாம். யோசேப்புடைய சரித்திரத்திலும் வரும். ஆனா யாக்கோபுடைய சரித்திரத்துல 17 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். நபரை சொல்லிவிட்டேன், ஆகையால் உங்களுக்கு தேடுவதற்கு எளிதாக இருக்கும். 17 என்ற எண். ஓகே, யாக்கோபு எகிப்துக்கு போன பின் அங்கே 17 வருஷம் இருந்தான் என்று வேத புத்தகம் சொல்கிறது. 17 வருஷம் யாக்கோபு எகிப்திலே வசித்தார் என்று வாசிக்கிறோம். ஆதியாகமம் 47:28 வாசிக்கிறோம். ஆதியாகமம் 47:28. ஓகே, அடுத்ததாக எட்டாவது கேள்வி, 18 என்ற எண். 18 என்ற எண் இதுவும் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனா குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை நான் எதிர்பார்க்கிறேன், அதற்கான துணுக்கை சொல்கிறேன். ஒரு இயற்கை சீற்றம் அல்லது ஒரு அசம்பாவிதம் சம்பவத்தை பத்தி வேதாகமத்தில் படிக்கிறோம். அதுக்கூடாக இந்த 18 என்ற எண்ணை பார்க்கலாம். ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அந்த அசம்பாவிதத்துல 18 நபர்களை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் தான் இதை நம்ம படிக்கிறோம்.
18 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். ஒரு அழிவு அல்லது ஒரு ஆபத்து நேரிட்ட ஒரு சூழ்நிலை. ஓகே, ஒரு இடத்துல கோபுரம் இடிந்து விழுந்ததாக நாம் படிக்கிறோம். எங்க அது? சீலோவாம் என்ற இடத்துல கோபுரம் இடிந்து விழுந்து எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னா 18 பேர் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோம். சீலோவாம் என்ற இடத்துல 18 பேர் அந்த கோபுரம் விழுந்து மரித்ததாக வேதாகமத்துல வாசிக்கிறோம். லூக்கா 13:4 வாசிக்கிறோம். லூக்கா 13:4. ஒன்பதாவது கேள்வி, எண் 19. எண் 19 வேதாகமத்தில் எங்க இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எண் 19, எண் 19, எண் 19 வேதாகமத்துல நேபுகாத்நேச்சாரோடு சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். நேபுகாத்நேச்சாரோடு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா இந்த சம்பவங்களையும் நமக்கு மறக்காது. ஓகே, நேபுகாத்நேச்சார் பாபிலோன் தேசத்திலே 19வது வருஷம் ஆளுகை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய காவல் சேனாதிபதியாகிய நெபுசராதான் என்பவன் எருசலேமை முற்றுகை போட்டதாக நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். நேபுகாத்நேச்சார் பாபிலோன்ல 19வது வருஷம் ஆளுகை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய காவல் சேனாதிபதி நெபுசராதான் என்பவன் எருசலேமை முற்றுகை போட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்வி, எண் 20ல நாம் வேதத்தில் ஒரு சம்பவத்தை கண்டுபிடிக்க வேண்டும். எண் 20, இது ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. எண் 20 டப்பு நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய சம்பவம் எது? எண் 20, எண் 20 யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது? ஓகே, யோசேப்பு 20 வெள்ளிக்காசுக்கு என்ன செய்யப்படுறாரு? 20 வெள்ளிக்காசுக்காக மீதியான இடத்துல விற்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அவருடைய சகோதரர்களால் 20 வெள்ளிக்காசுக்காக விற்கப்பட்டார் என்று வாசிக்கிறோம். ஓகே, வேதத்திலே 11 முதல் 20 வரைக்கும் உள்ள எண்களை நாம் பார்த்தோம். இதுவரைக்கும் நமக்கு பல காரியங்கள் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வேத வினாடி நிகழ்ச்சி மூலமாக நாம் புதிதாக சில காரியங்களை கற்றுக்கொண்டுள்ளோம். இப்படித்தான் வேதத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள முடியும். இந்த நிகழ்ச்சியில் உற்சாகமாய் கலந்து கொண்ட உங்கள் யாவருக்கும் நன்றி. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஆர்வத்தை பாராட்டுகிறேன். நீங்கள் வேதத்தை ஆர்வத்தோடு படிக்கிறதை பாராட்டுகிறேன். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கட்டும். மறுபடியும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.